வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு வசந்திக்கு வந்த ஆசை. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் லக்ஷ்மி அவர்கள். கதைக்கு போலாமா? ஏ வசந்தி, வசந்தி! எட்டு வீடு கேட்கும் குரலில் முரளி கத்தினான். அதற்கு எதிரொலி போல கரேஜிலிருந்து பின்னோக்கி நகர்ந்த கார் எழுப்பிய உருமல் தெருக்கோடியை எட்டியது. சமையலறையில் குழந்தைகளின் பகல் டிஃபனை அவசரமாக டப்பாக்களில் திணித்து கொண்டிருந்தாள் வசந்தி. எல்லோரையும் அனுப்பிவிட்டு அவளும் வேலைக்கு கிளம்ப வேண்டுமே என்ற பதற்றம் அவளுக்கு. குமார், அப்பாவுக்கு என்ன வேணும்னு சித்த வெளியில போய் பார். குரல் கொடுத்துவிட்டு அவள் டிஃபன் டப்பாக்களை சாப்பாட்டறை மேஜை மீது வைத்தாள். கைகளை கழுவி துண்டில் துடைத்து கொண்டு அறைக்குள் ஓடி பீரோவை திறந்து தன் தோள் பையை எடுத்து ஆராயத் தொடங்கினாள். தன் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்த குமார் கோபத்துடன் வாயிலுக்கு போனான். அப்பாவுக்கு வேலை உயர்வு ஏற்பட்டு கம்பெனி தந்த வாடகை சலுகையில் அந்த புதிய வீட்டிற்கு அவர்கள் வந்து குடியேறி ஒரு மாதம் கூட ஆகவில்லை. சுத்து சுவர், தோட்டம் இத்தியாதிகளும் கூடிய ஒரு தனி வீடு அது. அந்த புதிய குடியிருப்பில் வீட்டை விலைக்கு வாங்கியவன் துபாயில் வேலை பார்க்க போய்விட்டான். திரும்பி வரும் வரை முரளி வேலை பார்த்த கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டிருந்தான். முன் போல தெரு வீடு இல்லை, இப்போது தனி வீடு. முன்பிருந்த வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளியே தோட்டத்திற்குள் பொதிந்து கொண்டிருந்ததொரு சிறு வீடு. வசதியான வீடு என்றெல்லாம் குமாரும் தங்கை ரஞ்சிதாவும் வீட்டை பார்த்து மகிழ்ந்து போனார்கள். ஆனால் வந்த சில நாட்களுக்குள்ளேயே அந்த குடியிருப்பு பகுதியில் முரளி ஒரு முரட்டு மனிதன் என்ற பெயருடன் பிரசித்தி பெற்று விட்டிருந்தான். தான் உண்டு தங்கள் வேலை உண்டு என்று ஒதுங்கி போகும் நகரவாசிகளிடையே இப்படி ஒரு பெயர் எடுக்க வேண்டுமானால் முரளி சாதாரண மனிதன் இல்லை. படுமுரடன், கர்வி, அகம்பாவத்தில் அழிந்து கொண்டிருப்பவனாச்சே. அவர்கள் வீடு இருந்த தெருவுக்கும் குறுக்காக ஓடிய பிரதான சாலைக்கும் இடையே ஒரு திருப்பத்தில் சின்ன கடை ஒன்று இருந்தது. பரவாயில்லை, அவசரத்திற்கு பிஸ்கெட், சோடா இதுகள் கிடைக்கும் என்று பார்த்தவுடனேயே வசந்தி சந்தோஷப்பட்டு கொண்டாள். அதன் எதிரே ஒரு தட்டெழுத்து நிறுவனம் இயங்கிக் கொண்டிருந்தது. குளிர்பானமும் சிகரெட்டும் வாங்க வந்த இளவட்டங்கள், ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட கும்பலாக வந்து சிரித்து கொண்டு நின்ற மாணவிகள், பஸ் நிலையத்துக்கு போகும் வழியில் வெற்றிலை பாக்கை வாங்கி வாயில் அடக்கிக் கொள்ள வந்தவர்கள் என்று அங்கே கூட்டம் வழிந்து கொண்டிருந்தது. கேஸ் அடுப்பு ஏற்ற அவசரமாக ஒரு நெருப்பு பெட்டி வாங்கி வர வந்த புதிதில் ஒரு நாள் குமாரை அம்மா ஏவி விட்டிருந்தாள். தீப்பெட்டியை வாங்கி கொண்டு சில்லறையுடன் திரும்பிய போது வாட்ட சாட்டமான தோற்றத்தில் மல்ஜிப்பாவிலே நின்ற ஒரு மனிதன் இரைந்து பேசியதை கேட்டு அவன் அதிர்ந்து போனான். முரளியை சொல்றியா? அவன் கூட இங்கேதான் எங்கேயோ ஒரு வீட்டில் குடியேறி இருக்கான்னு கேள்வி. சாதாரண நாட்களிலேயே அவன் ரொம்ப அலட்டிக்கிறவன். இப்போ அவன் அந்த கம்பெனியின் விற்பனை பகுதி மேனேஜர், கார் பங்களான்னு மாறிவிட்டிருக்கிற ஆசாமி. அவங்கிட்ட உன் பிள்ளைக்கு வேலை கேட்டு கெஞ்சறதை விட.
என்று அவர் முடிக்கும் முன் எதிரே நின்ற ஒல்லி மனிதர் முனகினார். நம்மோட படிச்சவங்கிற நெருக்கத்துல போய் கேட்டால் அடத்து என்று தம் வாயிலிருந்து குதப்பிய வெற்றிலையை ஒரு பக்கம் துப்பினார் மல்ஜிப்பாக்காரர். மரியாதை கெட்டு போயிடும். சொந்த பெண்டாட்டியா அவன் ஒழுங்கா வச்சு வாழறதில்லைன்னு கேள்வி. உன் பிள்ளைக்கா அவன் இறங்க போறான்? அந்த படுபாவி கிட்ட போய் பல்லு இழிச்சுண்டு மரியாதையை கெடுத்துக்காத சொல்லிட்டேன். அதட்டியபடி ஒல்லி மனிதரை பஸ் நிலையத்தை நோக்கி தள்ளிக்கொண்டு நடந்தார் மல்ஜிப்பாக்காரர். இது ஒரு எதிர்பாராத நிகழ்ச்சிதான். உண்மை கசப்பானதுதான். ஆனால் இருபது வயது இளைஞனான அவனுக்கு தன் தந்தையை பற்றி மற்றவர் இழிவாக பேசியது கேட்டு ரத்தம் கொதித்தது. அவமானத்தால் குன்றி போய் அம்மாவிடம் ஓடி வந்து நடந்ததை சொன்னான். அவள் மெலிதாக சிரித்தாள். அப்பா வீட்டில் தான் நல்ல பேர் எடுக்கலைன்னா வெளியிலும் இப்படி பேர் எடுத்திருக்கார். இத்தனை வயசுக்கு மேலே அவர் திருந்தவா போறார்? நீ இதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுற என்று கேட்டபடி பரிவுடன் அவனது கிராப்பு தலையை விரலால் அலைந்தாள். வெளியில அவர் என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கட்டும், ஆனா வீட்டுக்கு வந்து உங்களை படுத்தும் பாட்டை என்னால் பார்த்துண்டு பொறுத்திருக்க முடியல. எனக்கு அவரது தர்பார் ரொம்ப பழக்கமாகிவிட்டது குமார். அவரது கத்தலையும் கூச்சலையும் நான் பாராட்டலம்மா. வீட்டு செலவுக்கும் எங்களை படிக்க வைக்கவும் அவர் பணம் கொடுக்கும்போது மானம் போறாப்புல உங்களை திட்டுறாரே, பிச்சை போடுறது போல ரொம்ப அதட்டுறாரே, அதை நினைக்க நீ எப்படியோ பிகாம் முடிச்சுட்டு இப்போ அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் ஆஃபீஸில் பயிற்சிக்கு சேர்ந்துட்ட. உன் கை செலவுக்கும் போக்குவரத்து செலவுக்கும் அது போதும் ஆச்சு. பரீட்சைகளை முடிச்சுட்டு நீயும் ஒரு சிஏ ஆயிட்டா எங்கேயாவது வேலை கிடைக்காமலா போயிடும். உனக்கு வேலை கிடைச்ச பிறகு பெத்துட்டா மட்டும் போதுமாமா? எங்களை ஆளாக்கி ஒரு வழிகாட்டி வாழ வைக்க வேண்டியது அப்பாவின் கடமையாச்சே. மாட்டேன்னு சண்டித்தனம் பண்ணுற மனுஷங்கிட்ட நாம் என்னடா செய்ய முடியும்? உங்கள் இருவரையும் காப்பாற்றி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர நான் தான் வேலைக்கு போயிட்டு வரேனே. உங்களுக்கு வீட்டு வேலை வெளியில வேலைன்னு ரெட்டிப்பு பாரம். அத்தோட எங்களை வளர்க்குற பொறுப்பு. ஏம்மா இதுக்கு ஒத்துண்டேன்? பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்க வேண்டிய ஞானோதயம். அதை பற்றி இப்போ எதுக்குடா ஆராய்ச்சி குமார்? அம்மா, இப்போவும் உங்களுக்கு ரொம்ப வயசாகிடலை. தத்து பித்துன்னு எதுவும் பேசாத. போய் உன் அறையில் உட்காந்துட்டு படி. திரும்பி பார்க்கறதுக்குள்ள பரிசு வந்துடும். வசந்தி! மறுபடியும் வாசலிலிருந்து வந்த கூச்சலில் வீடு கிடுகிடுத்தது. குமார் வந்துட்டு இருக்கான் குரல் கொடுத்துவிட்டு அவள் தன் தோள் பைக்குள் சில்லறை நிறைந்த சிறு பர்ஸை வைத்து பீரோவை பூட்டிவிட்டு வேகமாக வெளியே வந்தாள். என்னப்பா கூட்டேலா என்று கேட்டபடி கோபத்தை அடக்கி கொண்டு அருகில் வந்து நின்றான் குமார்.
கேட்டை திறந்து வச்சுட்டு கேரேஜை பூட்டணும். ஏன் மலைச்சு போய் நிற்கிற? இந்த வேலை துறவாளுக்கு ரொம்ப சிரமமோ? ஏதரா அப்பன் வேலைக்கு அவசரமா போறானே, ஏதாவது உதவுவோங்கிற அறிவு துளியாவது இருக்கா? இல்ல அவ ஏதாவது உபதேசம் பண்ணினாளா? தந்தையை வெறுப்பும் ஆத்திரவுமாக பார்த்தான் குமார். சட்டென்று ஓடிச் சென்று கேட்டை அகலமாக திறந்து வைத்தான். கார் சாலையில் சென்றதும் கேட்டை மூடிவிட்டு கேரேஜை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். சாயங்காலம் வர நாழியாகும்னு கத்திட்டு போனார். என்னைக்கு அவர் சீக்கிரம் வந்தார், எங்களை சினிமாவுக்கு கூட்டின்னு போனார். இதை சொல்லாட்டா தலை வெடிச்சிருமோ? வெறுப்புடன் முணுமுணுத்தபடி சாவி கொத்தை ஆணியில் மாட்டினான். குளியலறையிலே உடை மாற்றிக்கொண்டு வெளியே வந்த ரஞ்சிதா முகம் வெளிரி போய்விட்டிருந்தாள். அப்பா வேலைக்கு கிளம்பி போறவரை வீடு அமளி துமளி படுறதேம்மா. அவர் தோசை தட்டை தூக்கி எறிஞ்சப்போ நான் போய் குளியலறைக்குள்ள ஒளிஞ்சின்றேன். தலையை வாரி விடுங்கம்மா ப்ளீஸ் என்றபடி சீப்பும் அவிழ்ந்த கூந்தலுமாக அருகில் வந்து நின்றாள். சில மாதங்கள் வரை சீருடையில் கான்வென்ட் படிப்புக்கு போய் வந்தபோது ரஞ்சிதா பள்ளி சிறுமியாக கண்களுக்கு தெரிந்தாள். ஆனால் இப்போது கல்லூரியில் பிஏ முதலாண்டு படிக்கிறாள். புடவை கட்ட ஆரம்பித்து விட்டாள். பார்க்க தேய்ச்சி வச்ச குத்து விளக்கு போல அழகா அப்படியே அம்மாவை நிறத்திலும் சாயலிலும் உரிச்சு கொண்டு வந்திருக்கா. பிஏ முடிச்சதும் இந்த பெண்ணுக்கு ஒரு வழி செய்திடணுமே. கிடுகிடுன்னு வளர்ந்து கொண்டு வராளே. பெத்த மகள்னு மனுஷனுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையே. அவ மட்டும் அந்த முடிவை எடுக்காதிருந்தால் அந்த இரண்டு குழந்தைகளும் என்ன கதி ஆகியிருக்கும். அம்மா நான் கிளம்புறேன், சாயங்காலம் கேம்ஸ் முடிஞ்சு வர கொஞ்சம் நேரம் பிடிக்கும். உள்ளுக்கும் வாசலுக்கும் அலைஞ்சுன்னு நிற்காதம்மா. ஓடி வந்து அவள் கன்னத்தை கிள்ளிவிட்டு செருப்புகளை காலில் திணித்து கொண்டு புத்தக பையுடன் வெளியேறினாள் ரஞ்சிதா. கட்டுப்பாடாக வளர்ந்த குழந்தைகள், ஆனால் பயங்கரமான இளம் பருவத்தை எட்டி கொண்டிருப்பவள். தினமும் பஸ்ஸில் கல்லூரிக்கு போய் அவள் பத்திரமாக திரும்பும் வரை வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு அலுவலகத்திலிருந்து அவள் வீட்டுக்கு ஓடோடி வரவேண்டிய துர்பாக்கியம். நானும் கிளம்புறேம்மா. கையை அசைத்துவிட்டு வாயில் பக்கம் திரும்பிய குமாரை பார்த்தபோது அவள் மனம் இரக்கத்தில் கரைந்தது. அவன் அப்பா ஒரு உயர்மட்டத்து அதிகாரியாகத்தான் இருக்கிறார். வேலை உயர்வினால் சம்பள உயர்வும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன பயன்? தினமும் சைக்கிளில் மகன் போய் வருகிறானே, அவனுக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி தந்து உதவுவோம் என்கிற எண்ணமே இல்லாமல் தனக்கும் இந்த குடும்பத்துக்கும் தொடர்பு இல்லாத போல வாழ்கிறாரே. இந்த அநியாயத்தை யாரிடம் சொல்லி முறையிட்டுக் கொள்வது? சுவர் கடிகாரம் ஒன்பது அடித்த போது அவள் பரபரப்படைந்து போனாள். அவளது அலுவலகம் தொலை தூரத்தில் இருக்கவில்லை. பஸ் தவறிவிட்டால் ஒரு ஆட்டோ பிடித்து போய்விட முடியும். ஆனால் அவள் தன் சிக்கனத்தை உத்தேசித்து பறக்க பறக்க காரியங்களை முடித்துக்கொண்டு ஜன்னல்களை சாத்தி கேஸ் சிலிண்டர் சரியாக மூடியிருக்கிறதா என்று சரி பார்த்துவிட்டு அரை கதவுகளை பூட்டிவிட்டு வாயில் கதவை சாத்தி பூட்டி கொண்டு அதை ஒரு முறை இழுத்து பார்த்துவிட்டு தோட்டத்தை தாண்டி வாயில் கேட்டையும் மூடி தாளிட்டு கொண்டு திரும்பும் வரை வீடு பத்திரமாக இருக்க பகவானை தன்னுள் வேண்டிக் கொண்டு குடையை விரித்து கொண்டு சாப்பிட்ட காப்பி டிஃபன் தொண்டைக்குள் மீண்டும் எம்பி வந்துவிடும் வேகத்திலே பஸ் நிலையத்திற்கு விரைய வேண்டும். பிஏ முடித்ததும் தட்டெழுத்து சுருக்கெழுத்து பயிற்சியில் தேறி அப்பாவின் நண்பர் ஒருவர் சிபாரிசில் காமேஷ் அண்ட் பிரதர்ஸ் என்ற அந்த நிறுவனத்தின் கணக்கு வழக்கு பகுதியில் ஒரு சாதாரண கணக்கராக சேர்ந்தவள் இத்தனை ஆண்டு உழைப்பிற்கு பின்னர் ஆயிரத்தை தொட்ட சம்பளத்துடன் அந்த பகுதியின் தலைமை கணக்கராகி விட்டிருந்தாள். மேடம், உங்கள் கணவர் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாரே, உங்களுக்கு இன்னமும் தொடர்ந்து வேலை செய்யணுமா என்று அவளுடன் வேலை பார்த்த கணக்கர் கந்தசாமி கேட்டபோது அவளுக்கு எரிச்சல் மண்டி கொண்டு வந்தது. பவுடர், லிப்ஸ்டிக் போன்ற ஒப்பனை பொருள்களுக்காகவும் தாங்களும் படித்துவிட்டோம் என்ற பெருமையை பறைசாற்றிக் கொள்ளவும் அநேக பெண்கள் ஆண்களுடன் போட்டியிட்டு கொண்டு வேலைக்கு வருகிறார்கள் என்பது பெரும்பாலோரது தவறான கணிப்பு. எருது நோய் பற்றி காக்கைக்கு என்ன தெரியும்? அவள் தொடர்ந்து வேலை செய்யாவிடில் அவர்கள் வீட்டில் அடுப்பு சரியாக எரியாது. குழந்தைகளின் படிப்பு பாதியில் நின்று போய்விடும். தன் குடும்ப விவகாரத்தை அவள் முன்பின் தெரியாத அந்நியர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமா? செருப்பு கடிக்கிற காலுக்குத்தானே சார் வலி தெரியும் என்று சுருக்கமாக கூறிவிட்டு தன் வேலையில் கவனமானாள். புருஷனும் மனைவியும் ஓடி ஓடி சம்பாதிக்கிறார்கள். கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் தந்து உதவுன்னு கேட்டா மகராசி கையை விரிக்கிறா, மகா கருமி என்று அவளது தூரத்து உறவினர் அவளிடம் கடன் கேட்டு ஏமாந்த எரிச்சலில் அவளுக்கு பட்டம் தந்து விட்டிருக்கிறார். ஒன்பதரை மணி பஸ்ஸை பிடிக்க அவள் வேகமாக நடந்து சென்றபோது மேலே இடிக்காத குறையாக சென்ற அந்த காரையும் அதை ஓட்டியவனையும் ஒரு கணம் கவனித்து விட்டாள். திக்கென்று நெஞ்சில் ஒரு உணர்வு, கல் விழுந்து அமுக்குவது போன்றதொரு துயரம், வலிய வந்ததொரு பெரும் வாய்ப்பை எட்டி உதைத்து விட்டோமோ என்ற ஆதங்கம், ஏமாற்றம், பல்வேறு உணர்ச்சி கொந்தளிப்பில் அவள் அதிர்ந்து போய் மேலே நடக்க முடியாது தடுமாறினாள். ச்சே, என்ன இது, இப்படி ஒரு அல்ப ஆசை என்று தன்னையே சாடிக்கொண்டு துரிதமாக பஸ் நிலையத்தை அடைந்தாள். அலுவலகத்திலே அவளுக்கு தனி அறை கொடுக்கப்பட்டிருந்தது. படி ஏறி அவள் வருவதைக் கண்டதுமே பையன் ஓடிச் சென்று மின் விசிறியை சுழலவிட்டு கண்ணாடி கூஜாவில் தண்ணீரும் டம்ளரும் கொண்டு வந்து தயாராக வைத்து விட்டான். பார்க்க வேண்டிய ஃபைல்கள் மலையாக மேஜை மீது குவிந்து கிடந்தன. ஆசனத்தில் உட்கார்ந்தவள் தோள் பையை நாற்காலியின் பின்னால் மாட்டிவிட்டு முகத்தில் ஆறாக வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு சில்லென்று டம்ளரில் தண்ணீரை ஊற்றி குடித்தாள். வீட்டு சிந்தனையையும் வழியில் கண்ட மனிதன் எழுப்பிவிட்ட பல நினைவுகளையும் ஒதுக்கிவிட்டு ஃபைல்களை துரிதமாக எடுத்து பார்வையிட்டு கையெழுத்து போட்டு ஒரு பக்கம் மேனேஜர் கவனிப்புக்கான ஃபைல்களை ஒதுக்கி வைத்தாள். வேலை மும்முரத்தில் நேரம் நழுவி கொண்டிருந்தது. இன்டர்காமில் மேனேஜர் கூப்பிட்டார்.
மிஸ்ஸஸ் வசந்தி, தலைமை ஆஃபீஸிலிருந்து வந்த லேட்டஸ்ட் ப்ரைஸ் லிஸ்ட் கொண்ட ஃபைல் நம்பர் பி இருபதை எடுத்துக்கொண்டு இங்கே கொஞ்சம் வரணும். அந்த எண் ஃபைல் சிவப்பு எழுத்துக்களை கண்களில் அறைவது போல முன்பக்கத்தில் காட்டிக்கொண்டு ஃபைல் அடுக்கின் மீது முதலாவதாக இருந்தது. தேட சிரமமின்றி டக்கென்று அதை எடுத்துக்கொண்டாள். மின்விசிறி காற்றில் அலைந்து நெற்றி மீது விழுந்த முடியை சட்டென்று பையில் இருந்த சீப்பால் ஒதுக்கி கொண்டு புடவை தலைப்பை இழுத்து நன்றாக மூடிக்கொண்டு எழுந்தாள். மேனேஜர் மனோகரன் தந்தை கொப்பான அன்புடையவர். இன்னும் சில மாதங்களில் ஓய்வடையப் போகிறவர். அனாவசியமாக பெண் அலுவலர்களை அழைத்து அலட்டுவதில்லை. ஏதோ முக்கியமாக இருந்தால்தான் அழைப்பார் என்பது அவளுக்கு தெரியும். ஏசி அறையின் கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு சில்லென்று குளிர்ந்து கிடந்த அறையின் தரையில் விரிக்கப்பட்டிருந்த கால் புதையும் கம்பள விரிப்பில் நடந்து குட் மார்னிங் சார் என்று வணக்கத்துடன் அவர் கேட்ட ஃபைலை மேஜை மேல் வைத்துவிட்டு திரும்பும் வரை அவனை கவனிக்கவில்லை. மின் அதிர்ச்சி அடைந்தது போல அவள் அயர்ந்து போனாள். சற்று முன் காரில் போய்க் கொண்டிருந்த கணேசனை அவள் இப்போது மேனேஜரது அறையில் ஒரு நாற்காலியில் பார்த்தாள். ஹலோ என்று வியப்புடன் அவன் அவளை பார்த்தான். மிஸ்டர் கணேசன், உங்களுக்கு இவர்களை ஏற்கனவே தெரியுமா? மேனேஜர் கேட்டபோது அவன், தெரியும் சார், நாங்கள் ஒரே தெருவில் குடியிருந்தவங்க. ஒரு வகையில் என் தாயாருக்கு இவங்க அம்மா தூரத்து உறவு முறை, சுருக்கமாக முடித்தான். அப்போ என் அறிமுகம் தேவையில்லை மிஸ்ஸஸ் வசந்தி. மிஸ்டர் கணேசன் இப்போ சொந்தமாக வியாபாரம் செய்கிறார். நம் கிட்ட மாட்டுத் தீவனம் மொத்த விலையில் வாங்க வந்திருக்கிறார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இவரை உங்கள் அறைக்கு அழைச்சிட்டு போய் நேற்று நமக்கு வந்த சமீப கால விலைப்பட்டியலை கொடுத்து விளக்கம் தேவைப்பட்டால் எடுத்து சொல்லுங்க. உரம், மாட்டுத் தீவனம், டிராக்டர் பகுதிகள் என்று விவசாயத்துக்கு தேவைப்பட்ட சாமான்கள் அத்தனையும் விற்று வரும் ஒரு பெரும் நிறுவனத்தின் கிளை பகுதி அது. சரி சார் என்று கூறிவிட்டு ஃபைலுடன் கிளம்பினாள். அறைக்குள் எதிரே ஒரு நாற்காலியில் வந்து உட்கார்ந்த கணேசனை பாராது போல் கண்களால் ஒருமுறை அளந்தாள். பல ஆண்டுகளுக்கு பின் சந்திக்கிறாள். ஆனால் அவன் தோற்றம் கொஞ்சமும் மாறவில்லை. அவளை விட இரண்டு வயது பெரியவன். தலைமுடி கருப்பாக ஒரு இழை நரை கூட இல்லாது செழுமையாக காணப்பட்டது. முன்னை விட சிறிது உப்பி இருந்ததால் முகவாயின் கீழ் லேசாக ஒரு சிறு மடிப்பு தெரிந்தது. அதே கணேசன் சொந்தத்தில் தொழிலை துவங்கிவிட்டு யாருக்கும் கை கட்டி சேவகம் செய்யாது சுதந்திரமாக வாழ்கிறான் என்பதற்கு அவன் தரித்திருந்த ஃபாரின் கடிகாரமும் லேசாக அவனுடன் மிதந்த ஷேவிங் லோஷனின் மணமும் அவன் ஓட்டி வந்த காரும் சாட்சிகள் போலும். காப்பி அல்லது கூல்ட்ரிங்க் ஏதாவது சாப்பிட்றீங்களா சார்? சார் என்ன மோர் வசந்தி, முன்போல நீ கணேஷ்னு கூப்பிட்டு பேசலாம். எப்பவும் நான் உன்னை பொறுத்தவரை அதே கணேஷ் தான்.
மாட்டுத் தீவனங்களின் விலைப்பட்டியலை தரேன். நீங்கள் சொந்தமாக வியாபாரம் ஆரம்பித்து எத்தனை காலமாகிறது? பேச்சை மாற்றினாள். நெஞ்சு வேதனையும் ஏக்கமும் கலந்த கனத்த உணர்வின் கொந்தளிப்பில் படபடத்தது. ஏழு வருஷமா நடத்தின்னு வரேன். அம்மா போன பிறகு அவள் நினைவாக ஆரம்பித்தேன். எப்பவும் நல்லதையே நினைப்பவள் அவள். பிஸ்னஸ் இப்போ நன்றாகவே வளர்ந்துட்டு வருது. எங்கள் ஆஃபீஸும் வியாபார கிடங்கும் லிங்குச்செட்டி தெருவின் திருப்பத்தில் உள்ள லால் சங்கா தெருவின் முதல் எண்ணில் இருக்கு. சந்தோஷம். இதுதான் எங்கள் கம்பெனியின் தீவன பொருட்களின் சமீப கால விலைப்பட்டியல். இதை நீங்களே வச்சுண்டு தேவைப்பட்டதை ஆர்டர் பண்ணலாம். இன்னும் சில மாதங்களில் எங்கள் கம்பெனியும் இதுகளை மொத்த வியாபாரத்தில் மற்றவர்களுக்கு விற்க ஆரம்பிச்சிரும் ஒரு திட்டம் உருவாகிட்டு வருது. Wish you all the best mister Ganesh. அவள் முகம் சூடாகி காதுகளில் பரவுவதை உணர்ந்தாள். குப்பென்று முகம் சிவந்து காணப்படும் தகுதி அவளுக்கு கிடையாது. அவள்தான் தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு நல்ல கருப்பு நிறமானவளாயிற்றே. அந்த நிறம் ஒன்றின் காரணமாக அவள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த இனிமையை இழந்த துர்பாகியசாலி ஆயிற்றே. கீழ் உதட்டை கடித்து கொண்டாள். அவள் தந்த லிஸ்டை பிரீஃப் கேஸில் பத்திரமாக வைத்துக்கொண்டு அவளை புன்னகையுடன் பார்த்தான். நீ நம்ப மாட்டாய், உன்னை நான் இங்கே சந்திப்பேன்னு துளியும் எதிர்பார்க்கல. நான் பம்பாயில் சில ஆண்டுகள் தங்கியிருந்து வேலை பார்த்துவிட்டு அம்மா போன பின் இந்த பக்கம் வந்தேன். குருட்டு அதிர்ஷ்டம் சின்னதாக ஆரம்பித்த வியாபாரம் தானே ஓகோன்னு பிடிச்சுண்டு கொடுத்து. லால் சங்கர் தெருவில் உள்ள எங்கள் அலுவலகத்தையும் நன்னா பார்க்க கிட்டத்தட்ட இந்த ஆஃபீஸை போல வசதியாக மாற்றிட்டேன். நிறைய பேர் வேலை செய்கிறார்களோ? முப்பது பேர் இருப்பாங்க. நாங்கள் முடிவெடுத்திருக்கும் திட்டம் வெற்றியானால் ரெட்டிப்பு பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வீடு கிட்டத்திலேயே இருக்கா? அவளையும் மீறிய அரிய மாவலில் கேட்டுவிட்டாள். நுங்கம்பாக்கத்தில் புதுசாக கட்டியிருக்கிற சண்பகா அப்பார்ட்மெண்ட்டில் மூன்று படுக்கை அறை கொண்ட ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன். குடும்பம் பெருசாகி விட்டது போலிருக்கு. தனது ஏமாற்றங்களை அடக்க மெலிதாக சிரித்தாள். இன்னமும் நான் தனிக்கட்டையாகத்தான் இருக்கேன். சில விஷயங்களில் நான் சட்டுன்னு மனதை மாற்றிக்கிறவன் இல்லை. என்னை பற்றி தான் உனக்கு நன்னா தெரியுமே. I am sorry முணுமுணுத்தாள் அவள். மார்பு வேகமாக துடித்தது. இதில் வருத்தப்பட என்ன இருக்கு? வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மனம் வரல. உனக்கு எப்பொழுதாவது நேரம் கிடைச்சா என் வீட்டுக்கு, அதாவது ஃப்ளாட்டுக்கு உன் குடும்பத்தோடு வரலாம். இந்தா என் விசிட்டிங் கார்டு என்று சட்டை பையிலிருந்த ஒரு சீட்டை எடுத்து அவள் முன் வைத்தான். Thank you mister Ganesh என்று அவள் முடிப்பதற்குள் எழுந்தான். வசந்தி, உன்னை திடீர்னு பார்த்ததினால் ஏற்பட்ட பாதிப்பில் என்னால் அதிகம் பேச முடியல. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு போக விரும்புகிறேன். நீ ரொம்ப சந்தோஷமாக வாழலைன்னு நான் கேள்விப்பட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டேன். இப்போ நீ எப்படி இருக்கியோ தெரியாது. ஆனால் உன் முகத்தில் அத்தகைய கலையை காணும். கலை, அழகு என்றவைகளை கணேஷ் ஒருவன்தானே அவள் முகத்தில் கண்டு காதல் கொண்டவன். அவளை கல்யாணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டு வலிய வந்து பெண் கேட்டவன். ஒற்றை காலில் தவம் இருந்தான். அவனை உதறிவிட்டதின் பலனை இப்போது டன் கணக்கில் அனுபவிக்கிறாளே.
வயசாயிட்டு போறது இல்லையா? நான் இன்னமும் சின்ன பெண்ணா என்ன? சிரித்தாள் அவள். என் கண்களில் நீ அப்படியே தான் இருக்க. இப்படி பேசுவதை நீ தப்பா எடுத்துக்காத. உனக்கு உதவி ஏதாவது தேவைப்பட்டால் கொஞ்சமும் தயங்காமல் வந்து என்கிட்ட கேள். உதவியா? என்ன, மனுஷால்னு இருந்தா எப்பவாவது எதுக்காவது உதவி தேவைப்படும். நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க நினச்சப்போ எனக்கு பண உதவி தேவைப்பட்டது. என் நெருங்கின சிநேகிதர்கிட்ட போய் கேட்டேன், கொடுத்தான். உன்னை பொறுத்தவரை அந்த உதவி தேவை இருக்காது. வேறு ஏதாவது குழந்தைக்கு மேல் படிப்புக்கு காலேஜில் இடம், உங்கள் வீட்டில் ரிப்பேர் ஏதாவது ஏற்பட்டால் பிளம்பர், எலக்ட்ரீஷியன் முதலானவர்களின் உதவி, இப்படி ஏதாவது உன்னை நச்சரித்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உதவி செய்கிறேன். வரட்டுமா? வசந்தி, உன்னை பார்த்ததில் எனக்கு ஒரு வகை ஆனந்தம். அதே சமயம் மேலே முடிக்காது அவன் எழுந்து நின்றான். வாட்ட சாட்டமாக அவன் உயரமாக கம்பீரமாகத்தான் நின்றான். வாழ்க்கையிலும் இப்போது உயர்ந்து விட்டிருக்கிறான். எப்பொழுதும் அவன் உள்ளத்தாலும் ஒரு உயர்ந்த மனிதன். உங்களை பார்த்தது பற்றி எனக்கும் சந்தோஷம் என்றபடி அவள் எழுந்து நின்றாள். பாய் பாய் என்றபடி முகமெல்லாம் புன்னகையில் விரிய அவன் விடைபெற்று கொண்டு போனதும் அறையே வெறுமையாகிவிட்டது போன்றும் மனம் சூன்யமாகிவிட்டது போன்றும் பிரமையால் அவள் ஆசனத்தில் உட்கார்ந்தாள். யாரும் நம்ப மாட்டார்கள். செக்கச்சவேல் என்று பார்க்க லட்சணமான கணேஷ் படிப்பிலும் ஒரு பட்டதாரி, மத்தியதர வகுப்பைச் சேர்ந்தவன். அவர்கள் வசித்த தெருவிலே வசித்தவன் என்ற உறவு முறை கூட சுத்தி வளைத்தால் எங்கேயோ அவர்களுக்கு ஒரு விதத்தில் சொந்தம் கூட. அப்போது அவன் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். கார், சொந்த பிளாட் என்ற தடபுடல்கள் இல்லாவிடினும் கை நிறைய சம்பாதித்தான் என்ற தகுதி இருந்தது. எல்லாவற்றையும் விட நிறத்தில் மட்டமான அந்தஸ்தில் அவனுக்கும் கீழ்நிலையில் இருந்த அவளை மனமாற நேசித்து தானே வலிய வந்து பெண் கேட்டவன். வரதட்சணை சீர் எதுவும் வேண்டாம் என்று சொன்ன உத்தமனை ஒதுக்கும்படியான ஒரு சூழ்நிலையில் இருந்ததால் அந்த வாய்ப்பை இழந்து விட்டாள். அவளை கணேசன் காதலித்தான், உயிருக்கும் மேலாக நினைத்தான். அந்த காரணத்தினால் இன்னமும் தனிக்கட்டையாக வாழ்கிறான் என்றால் அது உலகமகா அதிசயங்களில் ஒன்று என்பதில் தடையே இல்லை. தோசை சற்று காந்தி போய்விட்டது. அவள் என்ன செய்வாள்? ஆபீஸுக்கு போக அவளுக்கும் தான் அவசரம். தட்டில் கொண்டு வந்து சட்னியுடன் வைத்த தோசையை வெறுப்போடு பார்த்தான் முரளி. உன் மூஞ்சி ஆட்டம் இருக்கு, கர்மம், இதை எவன் சாப்பிடுவான் என்று தட்டோடு அதை தூக்கி அவள் மீது ஓங்கி அடிக்க அருகில் நின்ற குழந்தை ரஞ்சிதா பயந்து கொண்டு ஓடிப்போய் குளியலறைக்குள் ஒளிந்து கொண்டாளே. அவளது முகத்தையும் நிறத்தையும் பற்றி வெளிப்படையாக குழந்தை முன் விமர்சனம் செய்து அவளை அவமானத்தில் குன்றச் செய்வது போதாதது போல ஒரு நாள் குடிவெறியில் வீட்டுக்கு கூட அழைத்து வந்த நண்பனிடம், இவதா என் மனைவி, இந்த அட்டக்கரிய நீயா கல்யாணம் பண்ணிட்டேன்னு கேட்காத, அது ஒரு கதை என்று ஆரம்பித்த போது அவள் அவமானத்தால் துடிதுடித்து போனாளே, அதை நினைத்தால் கூட நெஞ்சு எரிகிறதே. நல்ல வேளை வந்த நண்பனும் நல்ல போதையில் இருந்தான். முரளி என்ன சொன்னான் என்பதை உணர முடியாது அவன் கை கொட்டி பலமாக சிரித்தான்.
குடிகாரனும் பெண் மயக்கம் கொண்டவனுமான முரளியை அவள் மணந்து கொண்டதின் பயனை ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தாள். கணேசன் மனதை உடைத்ததின் பாபத்தை அனுபவிக்கிறாள். இல்லை, அவளாக ஏற்றுக்கொண்ட தண்டனை. ச்சே, என்ன இது? அவள் இப்போது யாருக்காக எதுக்காக அழுகிறாள்? அரைக்கதவு லேசாக தட்டப்படுவதை கேட்டு திடுக்கிட்டு கண்களை துடைத்து கொண்டே இருக்கையில் அமர்ந்தாள். இன்னொரு கட்டு ஃபைல்களுடன் ஆஃபீஸ் பையன் உள்ளே வந்தான். இந்த கதையோட தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். இந்த சிறு கதையாக இருந்தாலும் கொஞ்சம் கதை பெருசாக இருக்கிறதுனால இதை தவிர இன்னும் ஒரு இரண்டு பகுதிகளாக இதை நான் படிக்கலான் இருக்கேன். அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.